Hi friends, welcome to my channel. எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்குமே இந்த புத்தாண்டு ஒரு புதிய ஆண்டாக இருக்கணும். எல்லாருமே எல்லா நலமும் வளமும் பெற்று சூப்பராக சந்தோஷமாக எப்போவுமே வாழணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவான வைபோட வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2026லேருந்து நம்ம 2025 வரைக்கும் இந்தந்த தப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுருப்போம். இந்த 2026லேருந்து நான் சொல்லக்கூடிய ஒரு 6-7 தப்பு கண்டிப்பாக எல்லார் லைஃப்லேயுமே இந்த தப்பு செஞ்சுருப்போம். இனிமேல் வந்து செய்யக்கூடாது, சரியா? நம்ம மேலே நிறைய தப்பாக வச்சுக்கிட்டு அடுத்தவங்க திருந்தணும், அடுத்தவங்க மாறணும் அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அந்த மாற்றத்தை முதல்ல நம்மக்கிட்ட இருந்தே நம்ம வந்து வரவேற்கலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது. அது என்ன மாற்றம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாம் இவ்வளோ நாளும் நம்ம புருஷனை வெளியில் வேலைக்கு விட்டுருக்கலாம், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாம தான் வீட்டில் ஒத்தையிலே இருக்கோமோ, நமக்கு தான் போர் அடிக்குது, நம்ம ஒத்தையிலே ஃபீல் பண்ணுறோம், லோன்லியாகவே இருக்கோம், தனியாக இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப அழுதுகிட்டு நம்ம மனசுலேயே நிறைய கொஸ்டினை நம்மளுக்கு நம்மளே கேட்டுக்கிட்டே இருப்போம். அது வந்து ரொம்ப தப்பு, சரியா? எல்லாருமே அப்படிதான். எல்லாருமே புருஷனாக இருந்தால் புருஷனை வேலைக்கு விட்டுட்டு வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க. வேலைக்கு போகிற ஒரு சில லேடிஸ் மட்டும்தான் வெளி உலகத்தை வெளியூரை அப்படி பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். 100ல் 50% பேர் நம்மளே மாதிரி வீட்டில் சமையல் வேலையை பார்த்துட்டு துணியை துவைச்சிக்கிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் நம்மளோட பொழுதுபோக்கு போகுது, சரியா? அதில் வந்து ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம மட்டும்தான் தனியாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப்பை அவங்களே க்ரியேட் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. ரிலேஷன்ஷிப்னால் என்னென்னா, அதுக்காக தப்பாக யோசிச்சுக்காதீங்க. எப்படின்னா, இப்போ கல்யாணம் ஆனவங்க கூட இப்போ இருக்க ஸ்டேஜில், இப்போ இருக்க காலகட்டத்தில் அவங்களோட புத்தி வந்து வேறு மாதிரி போயிடுது. இப்போ வீட்டில் ஒத்தையிலே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு டக்குன்னு ஒரு ஃபேஸ்புக்கு, ஒரு இன்ஸ்டாகிராமு அப்படி எடுக்கிறாங்க கையில். யாருன்னே முன்ன பின்ன தெரியாத ஒரு நபர்கிட்டயா இருக்கலாம், இல்லை ஒரு வாலிப பசங்களாக இருக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட வீடியோக்கு லைக் போடுறது, சேட்டிங் பண்ணுறது, அதில் வந்து அதுக்கப்புறம் பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணுறது, இப்படி பண்ணும்போது நம்மளை அறியாமலே ஒரு 10 நாள் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி பழகிடுவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் அவங்க கதை நமக்கு தெரிய போய், நம்ம கதை அவங்களுக்கு தெரிய போய், இதனால் சண்டைகள் வரலாம், இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் வரலாம். அதனால நமக்கு முன்ன பின்ன தெரியாத ஆட்கள் கூட நம்ம வந்து எந்த ஒரு கான்டாக்டும் வைக்கக்கூடாது. முக்கியமாக இந்த சோசியல் மீடியா இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நமக்கு வீட்டில் நேரம் போகலை அப்படின்னா ஏதாச்சும் வீடியோ பார்க்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அதில் வந்து ஒரு நண்பர்கள் வட்டத்தை சேர்த்துக்கணும், நம்மளை நம்பி 10 பேர் இருக்கணும், அவங்கக்கிட்ட நம்ம மெசேஜ் பண்ணணும், நம்ம வீட்டில் நடக்கிறது எல்லாமே அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தப்பான பழக்கத்தை வந்து தூரம் மாற்றிக்கோங்க. இவ்வளோ நாள் நம்ம வந்து அந்த தப்பு பண்ணியிருந்தால் கூட இனி இந்த புது வருஷத்துலேருந்தே அந்த தப்பை பண்ணாதீங்க, சரியா?
இந்த தப்பை நாம் தெரிஞ்சு பண்ணுறோமா தெரியாமல் பண்ணுறோமா அது முக்கியம் இல்லை. இதனால் நமக்கு என்ன யூஸ், என்ன நம்ம வந்து இப்படி 10 பேர் கூட பேசி நமக்கு என்ன பிரயோஜனம், நமக்கு இதனால் என்ன பலன் கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தா நம்மளோட டைம் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிருக்கும். நாம் வீட்லேயும் ஒழுங்காக வேலை செய்யாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயும் நம்ம ஹஸ்பண்ட்கிட்ட ஏச்செல்லாம் வாங்கிக்கிட்டு நம்மளோட டைம் எல்லாம் வேஸ்ட்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்யூச்சர் பற்றியோ இல்லை நம்ம வீட்டில் அடுத்து ஒரு இன்கம்க்கு என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு மூணாவது ஒரு நபர் முன்ன பின்ன தெரியாத ஆட்கள்கிட்ட பேசி பேசி நம்மளோட மனக்கவலையை இன்னும் நாளுக்கு நாள் அதிகம் தான் படுத்தியிருப்போம். இது வந்து உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அதனால் இந்த தப்பை வந்து நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்படியே ஸ்கிப் பண்ணி தூர போட்டுருங்க, சரியா? அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா, மற்றவங்களோட சந்தோஷத்துக்காக நம்ம விருப்பமே இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணவே கூடாது. இப்போ ஒரு வீட்டில் இப்போ வந்து ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா வந்த அன்னைக்கே அந்த வீட்டில் உள்ள கடவுளை தான் கும்பிடணும் அப்படின்னு ரூல்ஸ்லாம் போட்டால் அது வந்து தப்பு. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த கடவுள் பற்றி சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாமியை பிடிக்கும். அந்தந்த சாமியை நம்ம வந்து மனசார கும்பிட்டா மட்டும்தான் நம்ம மனசு ஒரு நிலைப்பாடோடு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 24 மணி நேரத்தில் 24 மணி நேரமுமே நம்ம கடவுள்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ண போகிறதில்ல. பண்ணுறதே 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அது அவரவருக்கு பிடிச்ச கடவுளை வந்து அவரவர் கும்பிட்டுக்கலாம். அதை தான் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். மற்றவங்களோட சந்தோஷத்துக்காக அவங்களோட விருப்பத்துக்காக அவங்களுக்கு விருப்பப்பட்டதையே நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம வாழ்க்கை, நமக்கான வாழ்க்கை. அப்போ நம்மளோட பாதையில் நாம தான் போகணும். நமக்கு எதில் சந்தோஷம் நிறைய கிடைக்குது, எதில் வந்து நம்மளோட மனசு வந்து ரொம்ப முழு திருப்தி அடையுது, அதை பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம வழியில் போய்கிட்டே இருக்கணும், சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில இப்போது நம்ம அம்மா ஸ்டேஜு அந்த மாதிரி ஒரு 40 வயசை தாண்டினவங்க வீட்டில் யாருமே இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் நமக்கு இப்போவே வயசாகுதே, நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு என்ன பண்ணுறது, நம்ம பிள்ளைங்க எதிர்காலத்தில் எப்படி இருப்பாங்க, நம்ம பிள்ளைங்க வந்து ஃப்யூச்சரில் பிழைச்சிக்குவாங்களா, நல்ல ஸ்டாண்டர்டாக இருப்பாங்களா அப்படின்னு எப்போவுமே பிள்ளைங்களை பற்றியே யோசிச்சுட்ருப்பாங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு அதே பெற்றவங்க மேலே ஒரு எண்ணம் இருக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் கூட இருக்காது. இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, பிள்ளைங்க மேலே நமக்கு வந்து ஒரு அக்கறை இருக்கணும், நல்ல கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் 24 மணி நேரமும் பிள்ளைங்க ஹஸ்பண்ட்னு எல்லாரை பற்றி நம்ம யோசிக்கும் போதும் நம்மளோட உடம்ப நம்மளோட ஹெல்த்தை நம்ம கரெக்டாக பார்த்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் அங்கே 0 பாயிண்ட் தான். நிறைய பேர் இப்படி தான் வீட்டை பற்றியே யோசிச்சு யோசிச்சு, வீட்டில் இருக்க பிள்ளை குட்டியே யோசிச்சு யோசிச்சு நேர நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, ஒன்றுமே செய்கிறது கிடையாது. இதனால் நமக்கு அல்சர் வரும். நம்மளோட அல்சர் நமக்கு வந்துச்சு அப்படின்னா நம்மளை யாராவது இப்படி கேர் பண்ணி பார்த்துக்குவாங்களா? கிடையாது. நோயிலேயே வெந்து செத்தாலும் நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போதும் எதுவுமே ஒரு லிமிட்டாக வச்சுக்கோங்க. யாரை பற்றினாலும் சரிதான், எல்லாருமே.
பிள்ளைங்களாக இருந்தாலும் அவங்க வந்து நம்மளால் படைக்கப்பட்டாங்களே தவிர நமக்காக படைக்கப்பட்டவங்க கிடையாது. ஒரு ஏஜ் வரை வளர்ப்போம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததோட அவங்க லைஃப் தனியாக போயிடும். அதனால் நம்ம வாழும்போதே நம்மளோட உடம்பு, நம்மளோட ஆரோக்கியத்தை நம்ம தான் பார்த்துக்கணும், சரியா? அதே மாதிரி பிள்ளைங்களை பற்றி ஓவராக திங்க் பண்ணவும் வேண்டாம். ஒரு சில பேர்லாம் பிள்ளைங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவோம். வீட்டில் ரூபாய் இருக்கோ இல்லையோ கடன் எடுத்தாவது பிள்ளைங்களுக்கு ஒரு பொங்கல் தீபாவளினா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருவோம். ஓவர் செலவு. வீட்டில் பணம் நிறைய இருந்து நம்ம வந்து இப்படி வாங்கி கொடுத்தா தெரியாது. ஆனால் பணம் இல்லாத நேரத்தில் பிள்ளைங்களுக்குன்னு நம்ம வந்து ஓவராக செல்லம் கொடுக்கக்கூடாது, ஓவராக செலவு பண்ணக்கூடாது, முக்கியமாக ஓவராக சேர்த்து வைக்கக்கூடாது. ஏன்னா நாம் வந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை கரெக்டாக வாழ்ந்துருக்கோமான்னா கிடையாது. நாம் பழைய கஞ்சியை குடித்தாலும் நம்ம பிள்ளை பிரியாணி திங்கட்டு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து பிரியாணிக்கு ரூபாய் சேர்த்து வைப்போம். அது வந்து தப்பு. அப்போ நாம் என்றைக்கு பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம்? நம்மளும் இந்த உலகத்துக்கு அதுக்கு தானே வந்திருக்கோம். அப்போ வந்து எல்லாமே நம்மளும் அனுபவிக்கணும். நம்ம அனுபவிச்சுட்டு எதை எதை வச்சுட்டு போகிறோமோ அது நம்ம பிள்ளைங்களுக்கு, அவ்வளோதான். ரொம்ப கஞ்ச பிசுனாரித்தனமாக இருந்து பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்குன்னு பார்த்து பார்த்து எல்லாமே சேவ் பண்ணி வைக்கும்போது நீ உன்னோட வாழ்க்கையில் என்ன வாழ்ந்திருப்ப அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கை 2026லேருந்தே உங்களை நீங்களே கேட்டுக்கிடுங்க. அப்போ தான் நம்மளோட தப்பு நமக்கு நம்ம மனசே எடுத்து சொல்லும். ஆமாம், நம்ம இவ்வளோ நாளும் நமக்குன்னு ஒரு நல்ல சேலை எடுத்ததில்லை, நமக்குன்னு ஒரு நல்ல சுடிதார் இல்லை, பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்குன்னே தான் சேர்த்துக்கிட்டு இருக்கோம், இதுதான் நம்ம பண்ண தப்பு அப்படின்னு. பிள்ளைங்களுக்கு 4 ட்ரெஸ் எடுத்தால் 2 ட்ரெஸ் நமக்கும் எடுக்கணும். ஏன்னா நமக்கும் பெரிய வயசு ஒன்றும் ஆகலை. அப்போ நம்மளும் எல்லாம் போட்டு அனுபவிக்கிற ஒரு பக்குவத்தில் தான் இருக்கோம், சரியா? எல்லாமே. ஏன்னா நாளைக்கு காலையில் என்ன நடக்க போகுது, இன்றைக்கி நைட்டு என்ன நடக்க போகுது, அடுத்த செகண்ட் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத ஒரு லைஃப்பில் தான் நம்ம இருக்கோம். உலகத்தில் எது நிரந்தரமே இல்லாத ஒரு நொடியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் யாருக்காக நம்ம நிறைய குடோன் கணக்கில் சேர்த்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஒரு பேராசை பிடிச்சி போய் அப்படி திரியணும். அதனால் அந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏழாவது பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா, நம்மளை சுற்றி இருப்பாங்க பார்த்திங்களா. இப்போ நம்ம தெருவாக இருந்தாலும் சரி தான், இல்லை நம்ம கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி தான், நம்ம சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி தான். இப்போ தெருவில் இருக்கவங்க, நம்ம தெருவில் ஒரு 4 பேர்கிட்ட நம்ம பேசுகிறோன்னா அந்த 4 பேர் வீட்லேயும் என்ன பிரச்சனை வருது, நம்மக்கிட்ட வந்து என்ன பிரச்சனையை அவங்க ஷேர் பண்ணுறாங்க, அந்த பிரச்சனைக்கு நாம் வந்து ஒரு சொல்யூஷனாக இருக்கோமா, நம்மளால் பதில் சொல்ல முடியுமா, நம்ம போய் அவங்க வீட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கலாமா அப்படின்னு அடுத்தவங்க வீட்டு கதையெல்லாம் மூக்க நுழைக்கக்கூடாது. அதே மாதிரி எதுக்காக அப்படின்னா, நாம் வந்து அங்கே வந்து சின்ன சண்டையாக தான் இருக்கும். நாம் போய் நாட்டாமல் பண்ணுறோம், பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறோம்னு சொல்லி களத்தில் இறங்கி சின்ன சண்டையாக ஊதி ஊதி பலூன் கணக்காக பெருசாக இழுத்துறக்கூடாது, சரியா? அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே அடுத்த வீட்டில் உள்ளதையோ இல்லை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கூட பிறந்தவங்க யாரோட பிரச்சனையிலையுமே நாம் தலை போடாமல் இருக்கிறது நல்லது. தலையை போட்டுட்டோம் தலைவலி யாருக்கு? அவங்களே கிடையாது. சண்டை போட்டு அந்த பிரச்சனை அவங்களுக்கு தீந்துரும். கடைசியில் அதில் பகையாடுறது நாம் பிரச்சனையை சால்வ் பண்ண போனால் நமக்கு தான். தலையை போட்டுட்டோம் அப்படின்னா தலைவலி யாருக்கு தான்? நமக்கு தான். சரியா? அதனால் அவரவர் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மேடும் பள்ளமும் இருக்கிறது மட்டும்தான் வாழ்க்கை. அவங்க வீட்டு பிரச்சனை அவங்க பார்த்துக்கட்டும், நம்ம வீட்டு பிரச்சனையை நாம் பார்த்துக்கலாம். சரியா? கடைசியாக ஒரு பாயிண்ட் என்னென்னா, இப்போ நமக்கு ஒருத்தரை பிடிக்குது, ரொம்ப பிடிக்குது, அது எப்படி சொல்கிறது, அவங்களோட கேரக்டர் மூலமாக நமக்கு ரொம்ப பிடிக்குது. ஆனால் அந்த ஆளுக்கு நம்மளை அந்த அளவு பிடிக்கலை, ஏதோ ஜஸ்ட்டு பார்க்குறாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான், இல்லை நம்ம காலேஜில் ஸ்கூலில் நம்ம கூட படித்த ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி தான், நமக்கு தான் ரொம்ப பிடிக்குது. நம்ம வழிய வழிய போய் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்குறோம். ஆனால் அவங்க வந்து நம்மக்கிட்டேருந்து அதை வாங்கிக்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்க மனசில் வேறு யாரையாவது பெஸ்ட்டாக வச்சுருப்பாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அவங்க வேறு யாரையாவது வச்சுருப்பாங்க. அந்த நேரம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம அவளுக்கு என்னதெல்லாம் ஓடி ஓடி செய்கிறோம், ஆனால் அவளுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் வந்து நம்ம பேரை வைக்கலையே அப்படின்னு அப்புறம் இருந்து அழுவோம். அது வந்து தப்பு. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாரையுமே பிடிக்கணும் அப்படின்னா கட்டாயம் கிடையாது. அதனால் ஒருத்தரை வந்து நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எப்படியாவது அவங்கள வந்து நம்ம பக்கம் இழுக்கணும் இழுக்கணும்னு மற்ற அவங்க ஏற்கனவே பழகியிருப்பாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அவங்களெல்லாம் பற்றி அவங்கக்கிட்ட நம்ம ஒரு கோல் மூட்டுறதோ தப்பான எண்ணங்களை வந்து சொல்லி கொடுக்குறதோ அந்த மாதிரி பழக்கங்கள் வந்து நம்ம சொல்லக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்கவே இல்லை அப்படின்னா நம்ம எதுக்கு வாண்டடாக அவங்களுக்கு போய் பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள நம்மக்கிட்ட வந்து எப்படியாவது இழுத்துறணும் இழுத்துறேன்னு ஆசைப்படுறோம். அது தப்பு பார்த்தீங்களா? என்ன தான் இருந்தாலும் தானே நல்லா உணர்ந்து அன்போட புரிதலோடு வரக்கூடிய நட்பாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த உறவாக இருந்தாலும் ரெண்டு சைட்லேயுமே ஒரே மாதிரி புரிதல் அன்பு இருந்தால் மட்டும் அந்த நட்பில் வந்து நல்லா ஹெல்த்தியாக அது வந்து நல்லா க்ரோ அப் ஆகிட்டே இருக்கும். அதில் வந்து டக்குன்னு ஒரு முறிவு இட முறிவு எதுவுமே வராது. ஆனால் ஒரு பக்கம் மட்டும் அன்பு இருந்து இன்னொரு பக்கம் வந்து அன்பு இல்லை, ஜஸ்ட்டு மட்டும்தான் இருந்து பெஸ்ட்டாக இல்லவே இல்லை அப்படின்னா அது இடையிலேயே போயிடும். இடையில வந்தது இடையிலே போயிடும். சரியா? அதனால தான் சொல்கிறேன், மற்றவங்கள வந்து நமக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக நம்ம வேணும்னே எதுவுமே நம்ம தகுதியை மீறி எந்த ஒரு பொருளையும் வாங்கி கொடுத்து தான் அவங்கள நம்ம பக்கம் ஈர்க்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை தூர விட்டுறலாம். சரியா? இதுதான் 2026ஓட என்னோடய பெஸ்ட்டு டிப்ஸு. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன அந்த எட்டையுமே நீங்கள் வந்து எட்டுலேயுமே நிறைய பேருக்கு எல்லாமே பொருந்தி இருக்கும். அப்படி தப்புகள் செஞ்சுட்டு இருந்தால் மாற்றிக்கோங்க. சரியா? நாளைக்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.